திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை. தலம் Thirukazhippalai. இறைவன் பால்வண்ணநாதர், இறைவி வேதநாயகி. திருச்சிற்றம்பலம். புனலாடிய புன்சடையாய் அரணம் அனலாக விழித்தவனே அழகார் கனலாடலினாய் கழிப்பாலை உளாய் உணவார் கழல் கை தொழுது உள்குதுமே. துணையாக ஓர் தூவள மாதினையும் இணையாக உகந்தவனை இறைவா கணையால் எயில் எய் கழிப்பாலை உளாய் இணையார் கழலேத்த இடர் கெடுமே. நெடியாய் குறியாய் நிமிர்புன் சடையின் முடியாய் சுடுவெண் பொடிமுற்று அணிவாய் கடியார் பொழில் சூழ் கழிப்பாலை உளாய் அடியார் கடையா அவலம் அவையே. எளியாய் அரியாய் நிலம் நீரொடு தீ வழிகாயம் என வெளி மன்னிய தூ ஒளியாய் உனையே தொழுது உள்ளும் அவர்க்கு அழியாய் கழிப்பாலை அமர்ந்தவனே. நடம் நன்னி ஒரு நாகம் அசைத்தவனே விடம் நன்னிய தூமிடரா விகிர்தா கடல் நன்னு கழிப்பதி காவலனை உடல் நன்னி வணங்குவன் உன்னடியே. பிறையாய் சடையாய் பெரியாய் பெரிய மறையாய் தருவாய்மையினாய் உலகில் கரையாய் பொழில் சூழ் கழிப்பாலை உளாய் இறையார் கழலேத்த இடர் கெடுமே. முதிரும் சடையின் முடிமெல் விளங்கும் கதிர்வெண் பிறையாய் கழிப்பாலை உளாய் எதிர்கொள் மொழியால் இருந்தேத்தும் அவர்க்கு அதிரும் வினையாயின ஆசருமே. எரியாய் கணையால் எயில் எய்தவனே விரியார் தருவீழ் சடையாய் இரவில் கரிகாடலினாய் கழிப்பாலை உளாய் உரிதாகி வணங்குவன் உன்னடியே.
நலனாரென நான்முகன் நன்னல் உற கனல் ஆனவனே கழிப்பாலை உளாய். உணவார் கழலே தொழுது உண்ணுமவர்க்கு இலதாம் வினைதான் எயில் எய்தவனே. தவர் கொண்ட தொழில் சமன் வேடரொடும் துவர் கொண்டன நுண்துகில் ஆடையரும் அவர் கொண்டன வேட்டடிகள் உறையும் உவர் கொண்ட கழிப்பதி உள்குதுமே. கழியார் பதி காவலனை புகலி பழியாமறை ஞான சம்பந்தன் சொல் வழிகாடிவை கொண்டடி வாழ்த்தவல்லார் கெழியார் இமையோரொடு கேடிலரே. வழிகாடிவை கொண்டடி வாழ்த்தவல்லார் கெழியார் இமையோரொடு கேடிலரே. திருச்சிற்றம்பலம்.